முருகப்பெருமான் இருக்கிறாரா இல்லையா? அவரை வணங்குறதுக்கு முன்னாடி நிறைய தடவை அவரோட ஆறுபடை வீட்டுக்கு நம்ம போயிருப்போம். கோவிலையும் சுத்தி பார்த்துட்டு சும்மா அவரை கும்பிட்டுட்டு வந்துருவோம். ரொம்ப நேரமா முருகரை நம்மளால பார்க்கவும் முடியும். எல்லாமே ஈஸியா நடந்துரும். இதே இது அவரை வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஆறுபடை வீட்டுக்கு போகணும்னு கிளம்புவோம். நடக்காது. தடங்கல்கள் நமக்குன்னே வீடு தேடி வரும். முக்கியமா நான் சொல்லக்கூடியது திருச்செந்தூர் தான். ஏன்னா முருகர் தான் நம்மளை கூப்பிடுவாரு. யார் யார் அவரை இன்னைக்கு தரிசனம் பண்ணணுன்றத அவர் தான் முடிவு பண்ணுவாரு. நாம என்னதான் அழுது உருண்டாலும் சரி, அனுமதின்றது கிடையாது. இந்த தடங்கல்கள் எல்லாத்தையுமே தாண்டி முருகரை பார்க்க போனோம்னா அங்க நம்மள அழ அழ வச்சிடுவாரு. ஏண்டா வந்தோம்னு கூட சில சமயம் நமக்கு தோணிரும். ஆனா அவனை பார்த்ததும் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. எப்பா ஒரு வழியா உன்னை நான் பார்த்துட்டேன்னு உங்களுக்கே புல்லரிக்குதா கேட்கும்போது? அதுக்கப்புறமா தான் புரியும், நம்ம வாழ்க்கையை மாத்துறதுக்காக தான் அவர் இப்படி பண்ணாரு அப்படின்னு. பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கஷ்டத்தையும் தாண்டி நம்மளை பார்க்க வராங்களா அப்படின்னு ஈசனோட மகன் நடத்துற நாடகம் தான் இது. அவரை வணங்குறதுக்கு முன்னாடி நாம முருகரை பார்த்திருப்போம். அதனால எல்லாமே ஈஸியா முடிஞ்சிருக்கும். இதே இது அவரை வணங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா முருகர்ல நம்மளை பாக்குறதுக்காக கூப்பிடுறாரு. லேஸ்ல பார்க்க விட்டுருவாரா? திருவிளையாடல் நடத்துறதுல அப்பாவும் மகனும் ஒண்ணு தானே. நம்ம கூடவே முருகர் நமக்கே தெரியாம வருவாரு. நாம போற வழியில வேல் வந்து கார்ல எல்லாம் ஒட்டியிருப்பாங்க. யாம் இருக்க பயமேன், முருகனோட பக்தன், இந்த மாதிரி வாசகங்கள் எல்லாம் ஒட்டியிருக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம். சில நேரத்துல கிட்டக்க இருக்கிறவங்க கூப்பிடுற பேர்ல கூட முருகர் உன் கூட தான் நான் இருக்கேன்னு சொல்லுவாரு. நம்ம காதுல விழும்படியா கூப்பிடுவாங்க அந்த பேரை வச்சு, முருகா, வேலா, கந்தா, கார்த்தின்னு. அது ஏன் திடீர்னு மயில் வரும், சேவல் வரும், காட்சி கொடுத்துட்டு எப்படி வந்ததுனே தெரியாத மாதிரி மறைஞ்சு போயிடும். முருகனை பத்தி சொல்ல சொல்ல வார்த்தையே பத்தாது. இன்னும் பாப்போம் முருகனை பத்தி. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.